ஹரி ஓம். ஓம் பரமாத்மனே நமஹ. இது 11வது மந்திரம். பரம ஆத்மா, மேலான ஆத்மா, அனைத்திற்கு உள்ளும் இருந்து கொண்டு யார் ஒருத்தன் அனைத்தையும் கடந்து நிற்கின்றானோ அவனுக்கு பெயர் பரமாத்மா என்று பெயர். பிரத்யேகாத்மா, பரமாத்மா இரண்டு சொல்லை பயன்படுத்தும் வேதாந்தம். ஒன்று, எல்லா ஜீவராசிகளுக்கு உள்ளும் இருக்கின்ற ஆத்மா பிரத்யேக் ஆத்மா, அதை நாம் ஜீவாத்மா என்று சொல்லலாம். பரமாத்மா என்று சொல்லுகின்ற நேரத்தில் அனைத்து ஜீவராசிகளுக்கு உள்ளும் இருக்கின்ற அந்த பரம்பொருள் அனைத்து ஜீவராசிகளையும் கடந்து எங்கும் யாரொருத்தர் நிறைந்திருக்கின்றாரோ அவருக்கு பெயர் பரமாத்மா என்று பெயர். அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் ஒருவர் இருப்பதினால் காரியங்கள் வேலை செய்கின்றதோ என்றால் ஷரீரங்கள் வேலை செய்கிறதோ, ஷரீரங்கள் வேலை செய்யும் பொழுதும் யார் அந்த ஷரீரத்திற்கு அப்பால் இருந்து கொண்டு ஷரீரத்தை பார்ப்பவராய் இருக்கிறாரோ அவர் பெயர் பரமாத்மா என்று பெயர். யார் ஒருவர் இருப்பதனாலே இந்திரியங்கள் வேலை செய்கிறதோ அவர் இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டவராய் இந்திரியங்களை பார்ப்பவராய் இருக்கிறார். யார் ஒருத்தர் இருப்பதனாலே பிராணன் வேலை செய்கிறதோ அவர் பிராணனுக்கு அப்பாற்பட்டவராய் பிராணனை இயக்குபவராய் இருக்கின்றார். யார் ஒருத்தர் மனதிற்கு அப்பாற்பட்டவராய் இருக்கிறாரோ அவர் மனதுக்குள்ளே இருந்து மனதின் அனைத்து உணர்வுகளையும் ஒளிர்விக்கக்கூடியவராய் இருக்கின்றார்.